ஒரு 10 நாள் சாப்பிடுங்க, உங்களுக்கு 2 கிலோ குறையலைன்னா என்னன்னு கேளுங்க.
ம்.
அந்த 10 நாள் உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு நம்மளுடைய உண்மைத்தன்மை தெரியும். கொதிக்க வைக்கும்போது திறந்து வச்சு கொதிக்க வைக்கணும்.
ஓ! மூடு.
எந்த மூலிகை பொருளாகட்டும், சீரகமாகட்டும், வீட்டில் வைக்கிற குழம்பே ஆகட்டும், குக்கரில் வைக்கக்கூடாதியா. அதே நேரத்தில் மூடியும் வைக்கக்கூடாதியா.
ம்.
அந்த காலத்தில் மண் சட்டி பயன்படுத்தினாங்க, இப்போ நீங்கள் சில்வர் சட்டி பயன்படுத்துறீங்க, பரவாயில்ல.
ஸோ நேயர்களே பார்த்தீங்க அப்படின்னா, அற்புதமான ஒரு மருந்து, ஒரே ஒரு மருந்து. நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து இந்த மருந்து ஏகப்பட்ட மருந்துகள் இதோட சேர்ந்து கொடுப்பாங்க. ஆனால் இவர் சொல்றாரு, என்னென்ன மூலிகைகள் இந்த பிரச்சனைக்கு தேவையோ அது எல்லாத்தையும் நான் இது ஒன்றுலேயே வந்து கலந்துட்டேன்.
iyarkaiye marundu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதகன் பேசுகிறேன். இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான மனிதரை தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். மனிதர் மட்டும் இல்லை, அவர்கிட்ட இருந்து அற்புதமான ஒரு தீர்வையும் தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஆனா அந்த பிரச்சனை இன்னும் பூதகரமா ஆகலை அப்படின்னு சொல்லணும். அதாவது இந்த பிரச்சனைக்காக இன்னும் யாரும் மருந்து மாத்திரையை தேடி போற சூழல் அந்த அளவுக்கு உருவாகலை. எப்படி ஒரு காலத்துல சர்க்கரை வியாதி அப்படின்றது பணக்காரங்களுக்கு மட்டும் வந்துட்டு இருந்த ஒரு வியாதியாகவும், மற்றவங்களுக்கெல்லாம் அது நமக்கு எங்க வரப்போகுது அப்படின்னு அசால்ட்டா இருந்து இன்னைக்கு எப்படி வீட்டுக்கு வீடு சர்க்கரை வியாதி பரவி இருக்கோ, அதே மாதிரி ஒரு காலத்துல உடல் பருமன் அப்படிங்கிறது பணம் படைச்சவன்கிட்ட தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது போய் இன்னைக்கு ஒல்லியா இருக்கிற மனுஷனை பார்க்கறதே ரொம்ப அபூர்வமா மாறிட்டு இருக்குது. இந்த உடல் எடை அதிகரிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம உடம்புல இருக்கிற இன்சுலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் அளவுக்கு அதிகமாக உற்பத்தி ஆகி நம்ம சாப்பிட்ற சாப்பாடை கொழுப்பாக மட்டுமே சேர்த்து வைக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு பிரச்சனை. இதுக்கு அளவுக்கு அதிகமான உணவு எடுத்துக்கிறதும் அதை சரியான உடற்பயிற்சிகள் செஞ்சு கரைக்காம இருக்கிறதும் இன்னொரு முக்கியமான காரணம். ஸோ இந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு தேதியில பல மருத்துவ முறைகள் இருக்குது. உடற்பயிற்சிகள் இருக்குது, யோகாசனங்கள் இருக்குது, அதே மாதிரி ஏதேதோ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க, டயட்டுன்னு சொல்றாங்க, ஆப்ரேஷன் சொல்றாங்க. அதாவது எத்தனை ட்ரீட்மெண்ட்டுகள் இருக்குன்னு கவுண்ட் பண்ணவே முடியாத அளவுக்கு ட்ரீட்மெண்ட்டுகள் இருக்கு. ஆனா எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, இவ்வளவு ட்ரீட்மெண்ட்டுகள் இருந்தும் யாருக்கும் ஒரு நிரந்தரமான உடல் எடையை குறைக்கிறதுக்கான தீர்வு கிடைக்கிறதே இல்லை. அப்படியே அவங்க கஷ்டப்பட்டு பணம் காசு செலவழிச்சு குறைச்சாலுமே ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு எங்க விட்டாங்களோ அங்கேயே திரும்ப வந்து நிக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ ஒரு எளிமையான தீர்வா இருந்தாலும் அது நல்லா இருக்கும். அதே சமயம் அதால எந்த பக்க விளைவுகளும் வராம இருந்தாலும் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய சில கம்பெனிகளோட ப்ராடக்ட்டுகளை வாங்கி உடல் எடை 15 கிலோ 20 கிலோ குறைஞ்சவங்க கிட்னி நோய் பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் பண்ற கண்டிஷன்ல போயும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தேடல்ல எனக்கு அறிமுகமானவர் தான் ஐயா மதுரை கவிக்கண்ணன் அவர்கள். இவங்க கடந்த 48 வருடங்களாக தமிழ் பாரம்பரிய சித்த வைத்தியத்தை ஆராய்ச்சியும் பயிற்சியும் மக்களுக்கு அதை சேவையும் கொடுத்துக்கிட்டு வராங்க. எல்லா விதமான நோய்களுக்கு பார்த்தாலும் அவங்க தனித்துவமா இருக்கிறது எதுல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் எடையை குறைக்கிறதுல. இவங்க உடல் எடையை குறைக்கிறதுல டப்பா டப்பா டப்பாவா மருந்து அப்படி எதுவும் இல்லை. இதெல்லாம் சாப்பிடவே கூடாது, அதெல்லாம் சாப்பிடவே கூடாது, அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்களும் இல்லை. ஒரு சில பத்தியங்கள் இருக்குது, அது எல்லாராலையும் செய்யக்கூடிய பத்தியங்களாகவும் இருக்குது. ஆனா முதல்ல எனக்கு எல்லாரும் போல நானும் சந்தேகம் தான் பட்டேன், அது எப்படி முடியும் அப்படின்னு. ஆனா அவர்கிட்ட அந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தி பலனடைஞ்சவங்க கொடுத்த ஃபீட்பேக் எல்லாம் கேட்டபோது அதை நம்பாம இருக்கிறது அவ்வளவு எளிமையா இல்லை. நான் வேணா உங்களுக்கு இந்த வீடியோவோட முடிவுல ஒரு சில சாம்பிள்களை போட சொல்றேன், அவர்கிட்ட மருந்து வாங்கினவங்க என்ன மாதிரி ஃபீட்பேக் அவருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு ஒரு அற்புதமான மனிதரை நாம சந்திக்க வந்திருக்கிறோம். மதுரை கவிக்கண்ணன் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா இன்னைக்கு நான் அறிமுகத்திலே சொன்ன மாதிரி ஒரு காலத்துல குண்டா இருக்கிறவங்களை பார்த்தா எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும். ஏ விந்து கோசு விந்து கோசுன்னா கிண்டல் பண்ணுவாங்க, வைப்பாங்க. எல்லாம் ஒல்லியா தான் இருப்பாங்க, எலும்பும் தோலுமா தான் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஒல்லியா இருக்கிறவங்களை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. எப்படி நீ மட்டும் ஒல்லியா இருக்கிற, எப்படி உனக்கு மட்டும் உடம்புல வெயிட்டே போட மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா, இந்த உடல் எடை இந்த அளவுக்கு நம்ம நாட்டுல உலகம் பூராவும் அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது சரியான உணவுகள் அவங்க எடுக்கிறது இல்லை. ஒன்று, சரியான உணவை எடுக்கிறது ஒன்று, அடுத்த உணவை எடுக்கிறாங்க.
ம் ம்
அப்போ எடுக்கும்பொழுது சரியான செரியாமை ஆயிடுது, செரிமானமின்மை, அதுக்குண்டான மருந்து எடுக்க மாட்டாங்க.
ஓ ஆஹா ம் ம்
அதாவது இப்போ வேற ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல குப்பை எடுக்கிறதுக்கு முன்னாடியே குப்பையை கொட்டினோம்னா அந்த குப்பை எங்கே நிறைஞ்சிருது, நிறைஞ்சதுக்கு மேலே நிறையும் போது மேலே இருந்து கீழே வலிக்குது.
ம் இன்னும் நிறைய குப்பையாகும், குப்பை குவியலா மாறிடும்.
ஆமாம், அது மாதிரி தான் நம்ம LDL என்ற கொட்டை கொழுப்பு உருவாகிறதுக்கு கண்ட கண்ட உணவுகளை அவங்க வரைமுறை இல்லாமல் நேரங்காலம் இல்லாமல் சாப்பிட்றாங்க.
ம் ம் ஆ அது சொல்லுங்க. ம் ம்
அதுதான் முக்கியமான தவறு. இன்று நம்ம எவ்வளவோ சொல்கிறோம், மருத்துவ உலகிலையும் சொல்கிறோம், வெளியிலையும் சொல்கிறோம், இந்தந்த உணவை தவிருங்கய்யா, கோச்சிக்கிறாங்கன்னா அவங்கவுங்க உடம்பு அவங்க பாதுகாக்கலைன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்?
ம்
நம்ம சொல்லத்தான் முடியும்.
சரி ஐயா, இப்படி இன்னைக்கு வேற தவிர்க்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா இன்னைக்கு எப்போ வேணாலும் உணவு கிடைக்குங்கிற ஒரு கலாச்சாரம் உருவாகிடுச்சு. ஃபோன்ல 2 தட்டு தட்டுனா உடனே வீட்டுக்கு சாப்பாடு வந்துடுது. என்ன சாப்பாடு வேணாலும் எப்போ வேணாலும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. ஆனாலும் சில பேர் தங்களோட தவறை உணர்ந்து இந்த உடல் எடையை குறைச்சி நம்ம ஆரோக்கியமா வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு இன்னைக்கு அவங்கள ஏமாத்துறதுக்கும் நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. ஏமாத்துறதுக்குன்னு சொல்றதை விட அந்த வழிமுறைகள் சில சமயத்துல ரொம்ப கடினமாகவும் அதிக செலவுடையதாகவும் இருக்குது.
நிறைய பணச்செலவு பண்ண வேண்டியதாகவும், கூடவே நிறைய பத்தியங்கள் இருக்கணும், இன்னும் சில பயிற்சிகளை பண்ணணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்குது. இன்னைக்கு இருக்கிற இந்த எந்திர உலகத்துல யாருக்குமே வந்து ஒரு 8 மணி நேரம் தூங்க நேரம் கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. மீதி நேரம் பூரா உழைச்சிக்கிட்டே இருக்காங்க மக்கள். இப்ப இவங்க இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கு எளிமையான ஏதாவது தீர்வு இருக்கா?
சிம்பிளான வழி, அதாவது சின்ன வழி தான்.
ஆ.
வீட்டில் அவங்களே செய்யக்கூடிய, நான் இப்போ ஒவ்வொருத்தரையும் அவங்களே டாக்டராக மாற்றிக்கிட்டு இருக்கேன்.
ஓ ஓ.
அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கு நோய் வந்தால் பெண்ணுக்கும், பெண்ணுக்கு நோய் வந்தால் ஆணுக்கும் அவங்களுடைய தன்மையை தான் சொல்கிறேன்.
ம்
யாரும் என்கிட்ட தேடி வர வேணாம்.
ம்
ஏன்னா 45 வருஷமாக வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சேவையாக செய்கிறேனே ஒழிய, அதே நேரத்தில் அவங்களே ஒரு உருவாக்குறேன்.
ம் ம்
வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டி இருக்குது, அஞ்சரை பெட்டியிலே 1008 மருத்துவங்கள் இருக்குது.
ம்
புரியுங்களா? வீட்டு மருத்துவம் தான் இது, வந்து பாட்டி மருத்துவம் தான்.
ம்
நம்ம ஆரம்ப காலத்துல நம்ம தாத்தாக்கு தாத்தா சொல்லி பாட்டி சொல்லி அப்படியே வழி வழி வந்தது தான். இப்போ வந்து இது வந்து ரொம்ப கம்பசூத்திரம் இல்லை.
ம்.
அதே மாதிரி விலையும் அவ்வளோ இல்லை.
இல்லை.
அதே இது வெறும் நம்ம அதை மெனக்கிறோம் பாருங்க, அதோட அளவுகள் கரெக்டாக தெரிஞ்சு அதை பயன்படுத்துகிறவங்க தான்.
ஆ ஆ.
இன்னைக்கு வேற ஒன்றும் இல்லை, சீரகம்னா சீர் ப்ளஸ் அகம் பண்ணும்.
ம்
அது எவ்வளவு எடுக்கணும் அப்படின்றதான் இன்னைக்கு மக்களுக்கு தெரியலை.
ம்
ஒருத்தவங்க ஒரு கையளவு எடுத்து போட்டுக்குவாங்க, ஒருத்தவங்க சிட்டி அளவு எடுத்துக்குவாங்க, ஒருத்தவங்க விரற்கடி அளவு எடுப்பாங்க. இப்படிலாம் அதில் இருக்குது. நம்ம அதுக்குண்டான தகுந்த கலாச்சாரம் விகிதாச்சாரம் கலந்து அதை நம்ம கொடுக்குறோம்.
ம்.
அதுதான் நம்மளுடைய ஆய்வு, வேற எதுவும் இது வந்து ஒரு பெரிய வேலையே இல்லை.
ஓ.
அப்படின்னும் போது அந்த ஆய்வின் பிரகாரம், அதாவது அந்த அடிப்படை தத்துவத்தின் பிரகாரம் அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ எடுத்துக்கணும், எவ்வளோ எடுத்துக்கக்கூடாது.
ம் ம்
ஒரு 10 நாள் சாப்பிடுங்க, உங்களுக்கு 2 கிலோ குறையலைன்னா என்னன்னு கேளுங்க.
ம்.
அந்த 10 நாள் உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு நம்மளுடைய உண்மைத்தன்மை தெரியும். இது வந்து நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவ முறை பிரகாரமும் நம்ம அஞ்சரைப்பட்டியில் இருக்கக்கூடிய சூத்திரங்கள் பிரகாரம் தான் நம்ம கொடுக்குறோம்.
ஓ.
இது நம்மளுக்கு போகர் அருளி எதுன்றது பெருமைக்குரியதாக நான் சொல்லுவேன்.
அதாவது நீங்க
அது போகர் 7000லேயும் நம்ம இருக்குது, நிகண்டில் இருக்குது, நம்ம இது பண்ணுறோம்.
ஓ.
ஓகே,
அதாவது நீங்க சொல்றது நம்ம அன்றாடம் வீட்டில பயன்படுத்தக்கூடிய நமக்கு பரிச்சயமான மூலிகை பொருட்களை வச்சு நம்ம வந்து உடல் எடையை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க. இதை அவங்களே செஞ்சுக்க முடியுங்களா, இல்லை நம்ம தான் செஞ்சு கொடுக்கணுங்களா?
அதை வந்து விகிதாச்சாரம் வந்து யாருக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது. சொன்னாலும் அவங்க வந்து இதில் கூடிடுச்சு அதில் கூடிடுச்சுன்னு சொல்லும் பொழுது அதை நம்ம செஞ்சு கொடுத்தா தான் அது முறை.
ம்
அப்படின்னும் போது அவங்க வந்து இந்த உடம்புக்கு இப்படி தான் சாப்பிடணும், இந்த உடம்புக்கு இப்படி தான் சாப்பிடணும் ஆலோசனை நம்ம கொடுக்குறோமா?
ம்
அப்படி அந்தபடி சாப்பிட்டா மட்டும்தான். ஏன்னா ஒரு சிலருக்கு 200 கிராம் போதும், ரொம்ப எல்லாம் வேணாம்.
ம் ம்
ஒரு 10 நாள் அவங்க எடுத்தாலே ஆகா நான் சூப்பராக இருக்கேன் எல்லா வழியிலையும், எனக்கு தசவாய்கள்னால வந்து மூச்சு பிடிப்பு இருக்குது, எனக்கு வயிற்று பிரச்சனை இருக்குது, எனக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்குது, எனக்கு ஹார்ட் பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி கல்லீரல் வீக்கங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை சாப்பிடலாம்.
ம் ம் ம். ஆ. அதாவது இந்த ஓ.
அதே மாதிரி பிள்ளை பத்திருக்கேன், இப்போ தான் பத்திருக்கேன், எனக்கு அதனால் தொப்பை விழுந்துருச்சு அப்படின்றவங்களும் எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது நிவாரணம்னு கிடைக்கும்போது அவங்க எதை விரும்ப மாட்டாங்க. அதுலேயும் எளிமையான முறையில் எளிமையான விலையில் அவங்களுக்கு கிடைக்கும்போது ஏன் விரும்ப மாட்டாங்க?
ஐயா நீங்க சொல்ல சொல்ல எனக்கே வந்து இந்த மருந்தை வந்து பார்க்கணும், பயன்படுத்தணுன்ற ஒரு பெரிய ஆர்வம் வருது. அதை எங்களுக்கு காட்ட முடியுங்களா?
காட்டுறேங்க, இப்பயே காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் அந்த சூரணம்.
ஓ,
இது வந்து அரிய வகை மூலிகை தான்.
ஆஹா,
நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் அரிய வகை தான்.
ஆ.
ஆனால் இயற்கையாக விளைந்ததாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த இயற்கையாக விளைந்தது தான் அவங்களுக்கு சேகரித்து அதன் தகுதி பிரகாரம் நான் அளவு பிரகாரம் உங்களுக்கு பகுத்து உங்களுக்கு சூரணம் செஞ்சு கையில் கொடுக்குறேன்.
ஸோ இதுல தோராயமா எத்தனை வகையான மூலிகை பொருட்கள் இருக்குது?
அப்படின்னும் போது ஒரு 24 வகையான மூலிகைகள் நம்ம அஞ்சல்பட்டியில் மட்டுமே ஒரு 12 வகையான மூலிகை.
24 வகையான மூலிகை. அது போக நீங்க உங்களோட ஆராய்ச்சியில வந்து இதை எப்படி பயன்படுத்தணுங்க?
ஆமாம், ஆராய்ச்சி. இது வந்து உங்களுக்கு 2 ஸ்பூன் எடுங்க.
ஆஹா,
அதாவது காலையில் 2 ஸ்பூன், சாயந்தரம் 2 ஸ்பூன். அதாவது 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி அதை தண்ணியை மட்டும்தான் பயன்படுத்த போகிறீங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், துணியில் வடிகட்டணும்.
அதாவது துணியில வடிகட்டணுமா? ஆஹா,
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது முக்கியமான விஷயம்.
ஆ,
அவங்க வந்து கொதிக்க வைக்கும்போது திறந்து வச்சு கொதிக்க வைக்கணும்.
ஓ, மூடு.
எந்த மூலிகை பொருளாகட்டும், சீரகமாகட்டும், வீட்டில் வைக்கிற குழம்பே ஆகட்டும், குக்கரில் வைக்கக்கூடாதியா. அதே நேரத்தில் மூடியும் வைக்கக்கூடாதியா.
ம்.
அந்த காலத்தில் மண் சட்டி பயன்படுத்தினாங்க. இப்போ நீங்கள் சில்வர் சட்டி பயன்படுத்துவீங்க, பரவாயில்ல, திறந்து வச்சு கொதிக்க வைங்க.
அந்த காலத்துல
ஏன்னா அது கெட்ட ஆவிகளை பூரா வெளியேற்றும் தன்மையுடையது. அதுதான் வந்து ஒரு உணவை ஃபுட் பாய்சனாக மாற்றுது.
ம்,
அந்த இது தன்மையை நீங்கள் உணர்ந்துக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன்.
நல்லது நல்லது ஐயா. இது வந்து இப்போ வந்து எடுக்கிறாங்கன்னா அதுக்கு பத்தியம் ஏதாவது இருக்குங்களா?
பத்தியம்னா நான்வெஜ்ஜு தவிருங்க. நம்ம உடல் வந்து இறைவன் கொடுத்த உடல். இது வந்து மாமிச பட்சினி அல்ல, சைவ பட்சினி தான். அதனால் நம்ம அசைவத்தை தவிர்த்துட்டு சைவமாக இந்த ஒரு 15 நாளைக்கு இருந்தாலே போதும். ஒரு 10 நாளைக்கு மருந்து எடுக்கிறீங்கன்னா 15 நாளைக்கு இருங்க. அதுக்கப்புறம் இந்த எடை ஏறாது. இந்த ஆமாம், அதெல்லாம் வேணாம்.
அசைவத்தை மட்டும் தவிர்த்தா போதுங்களா? இந்த உப்பு புளி காரம்லாம் ஒண்ணுமே, இனிப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
நீங்கள் எதுனாலும் தாராளமாக எடுக்கலாம். என்ன நாள் சாப்பிடலாம், எண்ணெயுமே சாப்பிடலாம். ஆனால் வீட்டில் இருக்கிற பொருட்கள் சாப்பிடலாம். வெளியில் போய் கடையில் வேண்டமே வேண்டாம்.
கடப்பண்டங்களை தவிர்க்கிறது நல்லது.
நான் சொல்கிறது ஏன்னா அவன் அஜினோமோட்டோ போடுவான்,
ஒரு சில பேருக்கு இந்த மது பழக்கம் அந்த மாதிரிலாம் இருக்கு, புகைப்பழக்கம். அவங்களுக்கு எப்படி அதை அவங்க அதை எடுத்துக்கலாமா இல்ல?
தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் மதுவை நிப்பாட்டணும். ஏனென்றால் அவங்களுக்கு மது சாப்பிட்டனால கல்லீரல் வீக்கங்கள் பெருசாயிடும், கல்லீரல் அழுகும் தன்மை வந்துடும்.
ஓ,
அப்படி வரும் தன்மையில் இது வந்து கல்லீரலை காப்பாற்றக்கூடிய தன்மைக்கு போகும். அப்போ தொப்பையை குறைக்கிறது, எடை குறைக்கிறது முடியாத காரியம்.
ஆ,
ஒரு ஆளுக்கு 2 வேலையை கொடுத்தா ஒரு வேலை தான் செய்வான். அந்த ஒரு வேலையில தான் அவன் கவனமும் இருப்பான். அதனால் ஒரு வேலையில தான் இது கவனம் இருக்கும். அப்போ லேட்டாகும். அதனால தான் நாங்கள் இது மது அருந்தவர்களுக்கு ஐயா தவிர்க்குங்க, தவிர்த்துட்டு இதை சாப்பிடுங்கள் ஐயான்னு சொல்லிக்கிறோம்.
ஐயா, இப்போ உடல் எடையில பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் அந்த ஹைட்டை விட ஒரு 5 கிலோ 10 கிலோ கூட இருப்பாங்க. சில பேர்லாம் வந்து 150, 120, 180ன்னு அப்படியே கால் செருப்பு சைஸ் மட்டும்தான் சின்னதாக இருக்கும், மற்றது எல்லாமே பெருசாக இருக்கும்.
110
உங்க உடம்புல எந்திரிக்க உட்காரக்க கூட ரொம்ப சிரமப்படுவாங்க. இப்போ அவங்கெல்லாம் கூட இதை பயன்படுத்தலாமா?
தாராளமாக பயன்படுத்தலாம். அவங்களுடைய உடல் எடைக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பொருளோட வெயிட் அவங்க எடுத்துக்கணும்.
ஓ,
ஒன்று, எத்தனை நாட்களுக்கு எடுக்கணுன்றத தன்மையும் நான் சொல்லுவேன்.
ஆ.
முதல் 10 நாளே அவங்க உண்மையை உணர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க எவ்வளோ எத்தனை நாள் எடுக்கிறதுன்னு அவங்க டிசைட் தானே ஒழிய நம்ம டிசைட் இல்லை.
இப்போ இந்த மருந்து எடுத்து எனக்கு எவ்வளவு நாட்கள்ல ஓரளவுக்கு ஒரு பலன் தெரியும்? இப்போ தெரியும்.
அதாவது 5ஆம் நாள்லேருந்தே தெரிஞ்சிடும்.
ஆஹா.
அதான் எங்கள் கணக்கு என்னென்னா, சித்த மருத்துவருடைய கணக்கு என்னென்னா, விருந்து மருந்து 3 நாட்கள் தான்.
ம்.
அந்த 3 நாட்கள்லேயே அவங்களுக்கு துளிதம் தெரியும், பலிதமும் தெரியும்.
ம்.
அந்த பலிதம் தெரியும் போது ஒருத்தர் உணர்றதுக்கே ஒரு 5 நாளைக்கு மேலே தான் ஆகும்.
ம்.
அதனால் நான் சொல்லும்போது சொல்லியிருப்பேன், 5 நாளே அவங்களுக்கு தெரியும்னு. ஒரு சிலருக்கு அது தெரியுது, பல சிலருக்கு தெரியல. அது 10 நாள் கரெக்டாக எடுத்தாலே அவங்க 2 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் குறையிறது அவங்களே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 120 கிலோ அப்படிங்கிறவங்க வரைக்கும் நம்ம குறைச்சி காமிச்சிருக்கோம், அவங்க குறைச்சி கொடுத்துருக்காங்க இந்த மருந்து.
ஓ, இல்லை, அது நீங்க காணிச்ச அந்த உங்ககிட்ட மருந்து வாங்கினவங்க போட்ட அந்த பதிலை நீங்க எனக்கு கேட்க வச்சதுல எனக்கு புரிஞ்சது. இருந்தாலும் உங்க வாயால கேட்டா அதை பார்க்குறவங்களுக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை வரும் அப்படின்றதுனால தான். ஸோ நேயர்களே பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு மருந்து, ஒரே ஒரு மருந்து. நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து இந்த மருந்து ஏகப்பட்ட மருந்துகள் இதோட சேர்ந்து கொடுப்பாங்க. ஆனால் இவர் சொல்றாரு, என்னென்ன மூலிகைகள் இந்த பிரச்சனைக்கு தேவையோ அது எல்லாத்தையும் நான் இது ஒன்றுலேயே வந்து கலந்துட்டேன், இது கூட மேற்கொண்டு நீங்கள் எதுவுமே எடுக்க வேணான்றாரு. அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ்ஜு, மது, புகை, இந்த கடையில் விற்கக்கூடிய கண்ட கண்ட கலர் பொடி கலந்த உடம்புக்கு கெடுதல் செய்யக்கூடிய உணவுகளை விட்டுட்டு வீட்டிலே சமைத்த சைவ உணவுகள் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், என்ன இனிப்புகள் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உங்களுக்கு வேறு சில உடல் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நீங்க எடுத்துக்கலாம், இது கண்டிப்பாக அந்த வகையிலையும் ஒட்டுமொத்த உடம்பையுமே வந்து சரி பண்ணி கொடுக்கும்ன்ற அளவுக்கு சொல்றாரு. ஒரு கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சஞ்சீவி மூலிகை மாதிரி தான் அவர் சொல்றாரு. எல்லா மொத்த வியாதிக்கும் ஒத்த மருந்துங்கிற மாதிரி அவரோட பேச்சு இருக்குது. ரொம்ப நம்பிக்கையா இருக்குது. இந்த மருந்தை பத்தின மேலும் தகவல்கள் உங்களுக்கு வேணும் அல்லது இதை பத்தின மற்ற விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர்ல வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல இன்னும் அதிசயத்தக்க மாதிரி ஐயா கிட்ட என்னென்ன மருந்துகள் இருக்கு வைக்குது அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.